எனக்கு தெரிஞ்சுங்க 40 ஆம்பளை ஒரே ரூமில் 10 வருஷம் ஒத்துமையாக இருப்பான். 40 ஆம்பளை போய் அரபு நாட்டிலலாம் போய் பாருங்கள். ஆனால் அத்தனை பெரிய வீட்டில் 2 லேடிஸு சார், சமாளிக்க முடியல. உண்மையிலேயேங்க. நான் வேதாந்திரி மகரிஷி சொல்கிறாருங்க, மருமகள் என்பவள் வேறொரு முறையில் மகளாக வருபவள், மாற்று வழியில் வந்த மகள் அப்படின்னு நினைக்கணுன்றாரு. நினைக்க மாட்டோமே. நல்லதொரு குடும்பம்னா மாமியார் மாமனார் மருமக அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும் சார். அது கோயில் சார். அது இருக்க மாட்றாங்க, அதான் பிரச்சனை. டெய்லி நம்மளுக்கு டெஸ்ட்டு. இந்த படிக்கிற குழந்தைங்களை கேளுங்க, வருஷத்துக்கு ஒரு வாட்டி எக்ஸாம் அதுங்களுக்கு. அதுவும் சிலபஸ் உண்டு இல்லை. சிலபஸ்லேருந்து வெளியில் கேள்வி கேட்டால் அந்த கொஸ்டின் பேப்பர் கொஸ்டின் நம்பர் எழுதுனாலே மார்க் போட்டுடணுமா, அது ஒரு சட்டம் இருக்கும் இல்லை. நமக்கு திருமணம் ஆன பிறகு daily exam, no syllabus, no choice. காலையில் எழுந்த உடனே ஒய்ஃபு கேட்குறா, இன்னும் எத்தனை நாள் உங்கள் அப்பா உங்கள் அம்மா நம்ம கூட இருக்க போகிறாங்கன்னு. அவன் என்ன கேட்டா, என்ன நினச்சிருக்கா, எத்தனை நாள் இருக்க போகிறாங்கன்னு, ரொம்ப சண்டை வரக்கூடாதுன்னு நம்ம கூடன்னு சொல்லிட்டான். உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு அனுப்ப வேண்டியதானேன்றா. நீங்கள் சாயங்காலம் சொல்கிறேன்னு சொல்ல முடியாது, அப்போவே ஏதாவது சொல்லிட்டு போகணும். சரி போனோமா, சாயங்காலம் வரும்போது பார்த்தீங்கன்னா அம்மா நடு ஹாலில் எஸ் வரலட்சுமி மாதிரி இடுப்பில் கை வச்சிக்கின்னு, உன் பொண்டாட்டியை கொஞ்சம் அடக்கி வை, சரியில்லை. நம்ம உடனே பதில் சொல்லணும் இல்லை. ஒய்ஃப் எப்படி அடக்குதுன்னு தெரியாமல் தான் நம்ம அப்பா ஈஸி சாரில் படுத்துனுக்கிறாரு. நான் சொல்கிறேன் எங்கள் அம்மா கிட்ட, இல்லைம்மா மனைவி சொல்லே மந்திரம், அது உங்கள் அப்பாவுக்கு சொன்னது உனக்கு இல்லைன்றாங்க. ஒய்ஃபு நம்மக்கிட்டே சொல்கிறாங்க சார். இப்போ சொல்கிறேங்க, உங்கள் தங்கச்சி எனக்கு பிடிக்கல அப்படின்னு. நம்ம என்னைக்காவது ஒய்ஃபு கிட்ட சொல்லியிருக்கோமா சார், உன் தங்கச்சியை பிடிக்கலன்னு? ஒரு நியாயம் வேணாமா? அவங்களுக்கு ஒரு சட்டம், அவங்களுக்கு ஒரு நியாயம் சார். உண்மையான ஒரு குடும்பம் எது தெரியுமா சார்? உண்மையான நல்லதொரு குடும்பம் எது தெரியுமா? ஒரு ஹஸ்பண்டு பேப்பர் படிச்சுன்னு இருக்காரு, காஃபி கேட்குறாரு. ஒய்ஃபு காஃபி எடுத்துகிட்டு வந்து டேபிளில் இந்த மாதிரி ஓரமாக வச்சது, வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த பேப்பரை அப்படி திருப்பினார். உள்ளேருந்து அவங்க பையன் ஓடி வந்து அப்பான்னு இடிச்சான், காஃபி கொட்டிடுச்சு. இதான் சீனு. எருமை எனக்குன்னு வந்து வாச்சியடா.
அவன் உன் பையன் தானே சொல்லிக்கோ அப்படின்றான். அப்படின்னா நீ பெரிய எருமைன்னு அர்த்தம். எருமைன்னு சொல்ல அதை சொல்லிட்டான். உள்ளே போன எருமையை கூப்பிடுன்னா இவன் இங்கேருந்தே சொல்கிறான், அப்பா அம்மா அப்பா கூப்பிடுறாரு. ஏன் நாயாட்டம் குலைக்கிறாரு அந்த அம்மா உள்ளேருந்து? சார் காஃபி கொட்டிடுச்சு சார், ஒரு கலவரமே வந்துடுச்சு. உண்மையிலே நல்லது ஒரு குடும்பம் எது தெரியுமா? காஃபி கொட்டிடுச்சு, பையன் ஐயோ அப்பா சாரிப்பா சாரிப்பா கவனிக்கலப்பா சாரிப்பா ரெண்டு சார் டே டே இது வேணுமா கொட்டினேன் வந்தால் கிட்ட உட்காந்து காலை முட்டியில் அடிபட்டுதா, முட்டி பாரு முட்டி பாரு அப்பா. பையன் கண்ணில் தண்ணி வருது. அடடா, அப்பா எப்பவுமே விரும்பி காலையில் சாப்பிட்ற காஃபி பேப்பரோட பேப்பர் படிச்சிக்கின்னு நம்ம கெடுத்துட்டோம், அந்த அட்மாஸ்பியரை கெடுத்துட்டோன்னு பையன் உள்ளே கலங்குறான். அப்பா பையனை தேத்துறாரு, போட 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 காலில் அடியில் இல்லை போ, அது காஃபி சிந்தி இருக்கு பாரு, அதுக்கு போய் கழுவு போ. அம்மா ஓடி வரான், அம்மா ஓடி வரா, ஐயோ அப்படின்றா. உடனே அப்பா சொல்கிறார், பையனை திட்டாத, என் தப்பு, நீ வச்ச உடனே குடிச்சிருக்கணும், நான் பெரிய பேப்பர் படிச்சிட்டேன். அப்பா அம்மா, அந்த அம்மா சொல்லுது, உங்கள் தப்பு இல்லைங்க, என் தப்புங்க, என்ன அவ்வளோ அவசரம் உள்ளே கெட்டு போச்சு, காஃபி வச்சேனே குடிச்ச உடனே அந்த மீதி கப்பை எடுத்துன்னு போயிருந்தாக்கா இந்த பிரச்சனையே வந்திருக்காது சார். இதுதான் சார் குடும்பம், இதுதான் குடும்பம். ஒருத்தன் பெருமாள் லக்ஷ்மி ரெண்டு பேரை மட்டும் தான் வேண்டுவான். ஏன்னா யார் தராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், காக்கும் கடவுள், அவ்வளோதான். ஏன்னா சிவனை போய் வேண்டி நம்ம பெருமாளையே வேண்டாம் பணம் கிடைக்கும் அப்படின்னு வேண்டாம். நல்ல அவனுக்கு நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல லக்ஷ்மி கடாசமாக இருக்கான், வேண்டான். வேண்டிட்டுங்க அவன் கனவு காணும்போது கனவுல மகாலட்சுமியே வராங்க. வந்து அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ இவ்வளோ நாளாக திருமாலையும் என்னையும் வேண்டின, உனக்கு எல்லா சுகத்தையும் கொடுத்துட்டோம். ஆக்சுவலாக உன் ராசிப்படி நாளையிலேருந்து நாங்கள் ரெண்டு பேருமே உன் கூட இருக்க மாட்டோம், உனக்கு பிரச்சனை ஆரம்பிக்க போகுது, அதனால் சௌக்கியமாக இருந்துக்கோ, கிளம்புறோம், உனக்கு ஏதாவது வேணும்னா கேளு தந்துடுறேன், இன்னையோட லாஸ்ட் ஆஃபர் மாதிரி. இவன் டக்குன்னு, அம்மா எனக்கு என்ன, இத்தனை நாள் உங்கள் கடாட்சத்தில் நல்லா இருந்தேன், பொன் பொருள் வீடு வாசல்லாம் வந்துடுச்சு, எனக்கு ஒன்றே ஒன்று, நீயும் திருமாலும் என்னை விட்டு போனீங்கன்னா பிரச்சனை வரும்னு சொல்கிறீங்க, பிரச்சனை வரட்டும், ஆனால் அந்த பிரச்சனையை வருவதை சமாளிக்கிற ஒரு மனசு முக்கியமாக. பணம் போயிடுச்சேன்னு என் குழந்தைங்க, வசதி கம்மியாயிடுச்சேன்னு என் குழந்தைங்களும் உறவுகளும் என்கிட்ட சண்டை போடாமல் என் குடும்பம் இன்னிய மாதிரி என்றைக்கும் ஒத்துமையாக இருக்கணுமா, அந்த ஒத்துமை இருந்தால் போதும். நான் லட்சுமி சிரிச்சாங்களாம், என்னன்னு, நீ ரொம்ப தெரிஞ்சு சொன்னியோ தெரியாமல் சொன்னியோ, உன்னை விட்டு போக மாட்டேன், கவலைப்படாதன்னாங்களாம். ஏன்னா நீ கேட்ட பாரு வரோம் ஒத்துமையாக இருக்கணும்னு. ஒத்துமையாக இருக்கிற இடத்துல நானும் திருமாலும் எப்போவுமே இருப்போம், அதனால் உனக்கு எந்த காலத்துலேயும் பிரச்சனை வராதுன்னாங்க. ஆக ஒத்துமையாக இருக்கிற ஒரு குடும்பம் எப்படி பண்ணும்? நபிகள் நாயகம் சொல்கிறாருங்க, கணவனும் மனைவியும் எப்படி இருக்கணுமா, உன்னுடைய இடது கை நீரை எடுத்து வலது கையை தடவி தோளை தடவுவது போல், வலது கை நீர் எடுத்து தோளை தடவுவது போல், இரண்டு கையும் எடுத்து முகத்தை தடவு போல் நண்பர்களாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி எப்படி இருக்கணும்னா, ஆண்டான் அடிமை, உன் வேலை என் வேலை அதெல்லாம் இல்லை, ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கணும். இருக்க முடியுமா? இருக்காங்க. ஆனால் அந்த நண்பர்களாக வள்ளுவர் சொல்றாரு, நண்பர்களாக. வேதம் சொல்லுது சகி, தோழின்னு அர்த்தம். வேதம் சொல்லுது சகின்னு, இந்து மதம் சொல்லுது. ஆனால் இன்னும் ஒய்ஃபை நண்பராக எடுத்துக்கிற பக்குவம் நமக்கு வரலையான்னு தெரியல. எப்பாவது வேணும்னா மட்டும், பிரச்சனைனா மட்டும்தான் ஒய்ஃபு கிட்ட கேட்குறோம். அது கூட ஏன் வச்சு வாங்க நகை தருவாங்கன்னு. ஒய்ஃபை தன்னுடைய மந்திரியாக கருதணும், ஒய்ஃபு கணவனை நண்பனாக கருதணும். அந்த நட்பு வந்து விட்டாலே அந்த குடும்பம் நல்ல குடும்பம். வரல, அதுதான் பிரச்சனை.